என்னங்க, இன்னும் எவ்வளோ தூரம்தான்? முப்பத்தி அஞ்சு அடி உயர ஆஞ்சநேயர் கோயிலை தாண்டினோம். கையில் அட்ரஸ் இருந்தது. இந்த வீடு தானே நினைக்கிறேன். நம்ம கல்யாணத்துக்கு முந்தி ஒரு வாட்டி வந்திருக்கேன், அதே வீடு தான். வாசலில் எஸ் ராமச்சந்திரன் என பெரிதாய் போர்டு இருந்தது. என்னுடைய காலேஜ் நண்பன். உள்ளே நுழைந்தோம் இருவரும். இது யாருங்க, சமையல்காரர் வச்சிருக்கீங்களா? என் காதில் மனைவி மெதுவாய் கிசு கிசுத்தாள். இஸ் கொஞ்சம் சும்மா வரமாட்டேனியே. அவர் அவரோட அப்பா. எங்களை கவனித்து விட்ட அவன் அப்பா தண்ணீர் பைப்பை செடியின் அடியில் போட்டுவிட்டு வேகமாக ஓடி வந்தார். வாங்க வாங்க, ராமச்சந்திரன் வீட்டில் தான் இருக்கான், வாங்க பார்க்கலாம். இப்போது வாசலுக்கு வந்து பார்த்த ராமச்சந்திரனின் முகத்தில் ஆச்சரியம். ஏய் வாயா சீனோ, இப்பத்தான் என் வீட்டுக்கு வழி தெரிந்ததா? வாங்க மேடம். பரவாயில்ல, செருப்போடவே வரலாம், சும்மா வாங்க. பின்பு உள்ளே பார்த்தபடி, லதா இங்க வந்து பாரேன், யாரு வந்திருக்காங்கன்னு என்றான். மடிப்பு களையாத காட்டன் சாரியில் அப்போதுதான் ட்ரெஸ் பண்ணி கொண்டது போல் மிகவும் சுத்தமாய் வந்தாள் ராமச்சந்திரனின் மனைவி. ஹாலில் இருவரும் அமர்ந்தபடி நானும் ராமச்சந்திரனும் எங்களுடைய ஆபீஸ் விவகாரங்கள், அரசியல், ஷேர் மார்க்கெட் என பேசிக்கொண்டிருக்க எங்களின் மனைவிமார்கள் அவர்களுக்குள் பேசிக்கொள்ள துவங்கினார்கள். ராமச்சந்திரன் தான் கேட்டான், காஃபியா இல்லை வேற ஏதாவதுமா? இல்லை, ஒன்றும் வேண்டாம், ஜஸ்ட் இப்போ தான் கிளம்பும்போது. கரெக்ட், நீ தேனாம்பேட்டையில் இருந்தல்ல, வர டிஃபன் ஏதாவது சாப்பிடு. அட என்னப்பா நீ, நான் காப்பியே வேண்டாங்கிறேன், நீ டிஃபனெல்லாம் சொல்கிறியே. நோ நோ, இங்கே பக்கத்தில் பேக்கரியில் போய் நான் வாங்கி வந்துடலாம். கடையிலிருந்து வாங்கிக்கலாமா? ஆமாங்க, நான் இவளை வீட்டில் ரொம்ப பண்ண விடுறதில்ல, பாவம் அவளே ஆஃபீஸில் அல்லாடிக்கிட்டு வர்றா. எதுவும் வேணும்னா ரெடியாக கடையில் கிடைக்கிற பொழுதே. எஸ் எஸ் நான் ஆமாம், பாவம் நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாலே அக்கடான்னு ஆயிடும். அதுவும் இந்த பஸ் கூட்டத்தில். பஸ்ஸா? சேச்சே, யார் ஏறுவா? நல்லா மொபட்டில் போய் விடுவேன். மூணாவது தெருவில் தான் ஸ்கூலு. அப்படியா, நீங்கள் மொபட்டெல்லாம் ஓட்டுவீங்களா? என்னங்க அப்படி கேட்டுட்டீங்க? அவளுக்கு ஸ்கூட்டரே ஓட்ட தெரியும், மொபட் என்ன? அவள் அப்பா தான் வேணாம்னு மொபட் வாங்கி கொடுத்துட்டாரு. ஆரம்பித்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்க. அப்பா அப்பா என அவர் வாசலில் இருந்து எட்டி வந்து பார்த்தா ராமச்சந்திரனின் அப்பா. கொஞ்சம் கடைக்கு போய் கேக்கு வாங்கி வந்துடேன். என்னது? அங்கிருந்து கேட்டா எப்படி காதுல விழும்? இங்க வா. அவர் உள்ளே வந்தார். என் பக்கம் திரும்பி வர வர இவருக்கு காது கேட்கவே மாட்டேங்குது என்றான். அவர் ஒரு பையும் பணமும் வாங்கி கொண்டு வெளியே கிளம்பினார். சீக்கிரம் வந்துடு, நீ உன்னோட லைப்ரரிக்கெல்லாம் அப்புறமா போய்க்கலாம். என் மனைவி பக்கம் பார்த்து லதா சொன்னார்கள். ஆமாங்க, நம்ம சொல்லலைன்னா அவர் பாட்டுக்கு லைப்ரரியில் ஒரு புஸ்தகம் விடாமல் படிச்சுட்டு மெதுவாக தான் வீட்டுக்கு வருவார். எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி அனுப்பணும். அப்பப்பா, இவங்களோட தொல்லை ரொம்ப கஷ்டம்ப்பா. இப்பொழுது நாங்கள் நால்வரும் ஒன்றாக பேசி கொண்டிருந்தோம். லதாவை பற்றி ராமச்சந்திரன் புகழ்ந்து தள்ளினான். அவர்களுக்கு டான்ஸ் தெரியுமா, கம்ப்யூட்டர் கற்றுக்கொண்டு இந்த அல்ப நர்சரி ஸ்கூலில் டீச்சர் வேலையை விட்டுட்டு சீக்கிரமே ஆஃபீஸ் எல்லாம் போக போகிறார்களாம். இன்னும் நிறைய சிறப்புகள் உண்டாம் என தன் மனைவியின் பெருமையை புகழ்ந்தவாறே இருந்தான் ராமச்சந்திரன்.
தயங்கி தயங்கி என் மனைவி கேட்டாள், உங்களுக்கு ஒரே பிள்ளைன்னு சொன்னாரே, எங்க? புள்ள இல்லைங்க, பொண்ணு. கொல்லை பக்கம் பாட்டியோட அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பா. இருங்க நான் கூப்பிடுறேன். அச்சு, அர்ச்சனா, இங்கே வா. நான் வரல, நான் பாட்டிக்கிட்டேயே கதையை கேட்டுக்கிட்டு இருக்கேன். அத்தை, அவளை கொஞ்சம் அனுப்புங்கோ, இந்த சனியன் வராது, சதா பாட்டி தான் அவளுக்கு. ஏங்க உங்க அம்மாவா? என் மனைவிக்கு ஆர்வம். எங்க அம்மா ஏன் இங்கெல்லாம் வந்திருக்கா? எல்லாம் இவரம்மா தான். நான் கவனிக்காதது போலவே பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டேன். என் மனைவிதான் அவரிடம் பேசி கொண்டிருந்தார். அப்பப்பா, என்னமாய் கழுத்தை நொடித்துக் கொள்கிறார்கள். குழந்தை இருவர் ஓடி வந்தது. நல்ல புஷ்டியாக இருந்தது. ராமச்சந்திரனிடம் தான் ஒட்டி கொண்டு எங்களையே ஓரா கண்ணால் பார்த்தது. ஹால் கதவை ஒட்டி உள்பக்கம் மாமியின் தலை தெரிந்தது. இது யாரு தெரியுமா? சீனு மாமா சொல்லு. சீனு மாமா. நிதானித்து மழலையாய் என் பெயரை உச்சரித்தது. சீனு மாமா என சொல்லிவிட்டு இது யாரு என குட்டி விரலால் என் மனைவியை சுட்டி காட்டியது. இது சீனுவோட மாமி. குயிக்கா பேசிடுவா, வெரி போல்ட் கேர்ள், அவ அம்மா மாதிரியே என்றான் ராமச்சந்திரன். என் மனைவி அழைத்தாள். வா, இங்க வா, உன் பேர் என்ன சொல்லு தங்கம், சொல்லு, ஆன்ட்டிக்கு உன் பேரை சொல்லு பார்க்கலாம். ஆர் அர்ச்சனா. ஒரு ரைம் சொல்லு. எதுவும் பேசவில்லை. எல்லோரையும் சுற்றுமுற்றும் பார்த்தது. ஏதாவது ஒன்று சொல்லு அர்ச்சு. மாமிதான் இப்போது ஹாலுக்கு வந்து குழந்தையை சொல்ல சொன்னார்கள். குழந்தை அவரிடம் ஓடிச் சென்று அவர்கள் காலை கட்டியபடி சேலையை பிடித்து கொண்டு விறுவிறுவென ஒப்பித்தது. Dimple run, Rosie lips. அப்பொழுது வாசலில் சத்தம் கேட்கவே திரும்பி பார்த்தோம். அவன் அப்பா வந்துவிட்டார். ஓடிச் சென்று ராமச்சந்திரன் வாங்கினான். நகர்ந்ததும் அவரை மீண்டும் அழைத்தான். மிச்சம் எங்கே என கேட்டவன் என் பக்கம் திருப்பி, அவர் பொடி போடுவாரு, அதனாலதான். காஃபி போடவா? மாமி லதாவை கேட்கவே மூணு போடுங்க, எனக்கு வேண்டாம் என்றார்கள் உட்கார்ந்தவாறே. சும்மா சாப்பிடேன் என ராமச்சந்திரனை பார்வையிலேயே அடக்கியது போலிருந்தது அவன் மனைவியின் பார்வை. எல்லோரும் கேக்கை சாப்பிட்டோம். காப்பியுடன் மாமி வந்தார்கள். மாமி சேலையை பிடித்து கொண்டே குழந்தை அர்ச்சனா ஒவ்வொருக்காய் மாமி டபாரில் ஆற்றி கொடுக்கையில் குழந்தை அச்சு குறுக்கே வரவே காஃபி டம்ளர் தவறி என் மனைவியின் சீலையில் கொட்டியது. அவள் பதறியல குழந்தை பயந்து கத்தியது. ஐயையோ, தெரியாம தவறிடுச்சு, சுட்டிடுச்சா என்று சேலையெல்லாம் கேட்டு மாமி பதறினார்கள். கொட்டிடுச்சு, என்ன சுட்டுடுச்சான்னு கேள்வி. ஒரு காஃபி போட்டு கொடுக்கறதுக்குள்ள என்னமா இருக்கீங்க? சலித்து கொண்ட லதா ராமச்சந்திரனை பார்க்கவே, சூ என்னம்மா இது, பார்த்து கொண்டாடக்கூடாது, அவங்க சேலையெல்லாம் கொட்டி நாசமாக்கி, கருமம் கருமம், பாத்ரூம் அழைச்சிண்டு போ, அலம்பி விடு. இல்லைங்க மாமி, ஒன்றும் இல்லை விடுங்கோ, எங்கள் வீட்டில் கொட்டாததா, இது வெறும் சாதாரண புடவை தானே, நீங்கள் பெரியவங்க, என் புடவையெல்லாம் தொடச்சி விட்டுக்கிட்டு எழுந்துருங்க மாமி. என் மத மனைவி மிகவும் பதறி போய்விட்டாள். அந்த மாமி மிரட்சியுடன் மகனையும் மருமகளையும் பார்த்து கொண்டே புறங்கை விரல்களால் சரட் சரட்டென தள்ள என் மனைவி அவர்களை விலக்கி கொண்டு எழுந்து பின்பக்கம் பைப்பில் போய் கழுவி கொண்டு வந்தாள். நாங்கள் மீண்டும் சோஃபாக்களின் மீது அமர்ந்து பேச துவங்கவே மெதுவாய் ராமச்சந்திரன் அப்பா எங்களை கடந்து ஹால் வழியாக பின்புறம் சென்றார். அவர் போவதை கண்களால் லதா ராமச்சந்திரனுக்கு தெரியப்படுத்தினாள்.
அதை நானும் கவனித்து விட்டேன். எங்க பின்னாடி போறீங்க அப்பா? தண்ணி குடிக்கணுமா? தாகமாக இருக்கு. அதற்கு மேல் என்ன கேட்பது என தெரியாமல் ராமச்சந்திரன் விழிக்கவே அவன் மனைவி என கனைத்து கண்களை உருட்டினார். அதை ராமச்சந்திரன் கவனியாமல் விட்டுவிட்டான். அவர் உள்ளே போனதும் என் மனைவியிடம் திரும்பி, அவர் ஒய்ஃபை பையன் கோவிச்சுக்கிட்டார்ல, காஃபி கொட்டினதுக்கு அதை விசாரிக்க போறாரு. அவர்களையெல்லாம் ஒன்றும் சொல்லிடக்கூடாது. தப்புனாலும் பேசாம நம்ம வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். அப்படித்தான் நினைக்கிறாங்க போல. இவங்களையெல்லாம் இப்படி வச்சிருந்தாதான் சரி. அவர் சொன்னதுக்கெல்லாம் மெதுவாக தலையாட்டிட்டு இருந்தார். எதுவும் கூடி கூடி பேசிக்குவாங்க. என்னடா நம்மளை இவ்வளவு தூரம் வச்சிருக்காங்களேன்னு தோணாது. ஆமா ஆமா, வாஸ்தவந்தான். என் மனைவி இப்படி கூறினாலே தவிர அவர் குரலில் எந்த சொரத்தும் இல்லை. இந்த காலத்தில் எந்த பிள்ளை இப்படி வச்சுக்குது? இதோ இவர் மாதிரி ஏமாந்தாங்கோழி தான் பெத்தவங்கள கூட வச்சுக்கும். இவங்க தம்பிங்க பாருங்க, அவன் அவன் பாட்டுக்கு வேலைக்கு போறானுங்க, ஜாலியா செலவழிக்கிறானுங்க. இவரை மாதிரியா? உண்மைதான் என்பது போல என் மனைவி தலையாட்டினாள். ராமச்சந்திரன் என் பக்கம் திரும்பி, இவங்களுக்கு மட்டுமே அன்னைக்கு நான் கவுண்ட் பண்ணி பார்த்தேன், மாதம் ஆயிரம் ரூபாய் ஆகுது சீனு. ஏதோ ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், இப்போ முடியுது. ஆனால் பாவம் ரெண்டு பேரும் உழைச்சி கொட்டுறோம்னு ஒரு ஃபீலிங் கூட இவங்களுக்கெல்லாம் கிடையாது. நானும் ஒப்புக்கு தப்பாக தலையாட்டினேன். மணியை பார்த்தோம், எட்டே முக்கால் ஆகிவிட்டது. அவர்களிடம் சொல்லி கொண்டு கிளம்பினோம். குங்குமம் எடுத்து கொண்டு போமா என மாமி நீட்ட, என்கிட்ட கொடுங்க நான் கொடுக்குறேன். புறக்கடையில் அச்சு இருக்கா என கேட்டாள் ராமச்சந்திரனின் மனைவி லதா. ராமச்சந்திரனின் மனைவி மாமியை உள்ளே அனுப்பிவிட்டார். என் மனைவி குங்குமம் எடுத்துக்கொள்ள சொல்லிக்கொண்டு வீதியில் இறங்கினோம். தெருவில் அதிகம் வெளிச்சமில்லை, இருட்டாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்தோம். மிகவும் மௌனம். இருவரும் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. மனசு மிகவும் இறுக்கமாயிருந்தது. அந்த நிலைமையை சகஜமாக்க நான் தான் பேசினேன். அந்த குழந்தை நல்லா பாடுச்சுல? அவளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. என்ன நான் சொல்றது உனக்கு கேக்குதா? டக்கென நின்று அவள் தோள்பட்டையை பிடித்து நிறுத்தி லேசாக தட்டினேன். அப்பொழுதுதான் சுயநினைவுக்கு வந்தவள் போல் அலறினாள். அழுது கொண்டு இருந்தாள். என்னம்மா, என்ன ஆச்சு? எனக்கு மிகவும் பதற்றமாகிவிட்டது. கலங்கிய கண்களுடன் என்னை பார்த்து கேட்டாள். பேசாம அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமா? அவளின் கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் திரு திருவென விழித்து கொண்டிருக்கிறேன் இப்பொழுதும். நண்பர்களே, நம்ம பெற்றவங்க பத்து குழந்தை பெற்றிருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பெற்றிருந்தாலும் சரி, எல்லோருக்குமே சமமாக தான் பாசத்தை காட்டி கஷ்டப்பட்டு வளர்த்தி இருப்பார்கள். ஆனால் அவர்களின் கடைசி காலத்தில் நாம் அவர்களுக்கு திருப்பி கொடுப்பது நிம்மதியை மட்டும்தான். அந்த நிம்மதியை நாம் கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு வேறு யார் கொடுப்பார்கள்?
நம்மை கஷ்டம்னு நினைத்திருந்தா அவங்க நம்மளை இவ்வளவு தூரம் வளர்த்தி இருப்பார்களா? இதெல்லாம் எப்பொழுதுதான் ராமச்சந்திரனுக்கும் அவர் மனைவி லதாவுக்கும் புரியப் போகிறது என தெரியவில்லை. இந்த கதை உண்மையில் ஒரு சிலர் வாழ்க்கையில் நடந்த கதைதான், கண்ணெதிரே பார்த்துதான் சொல்லியிருக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. முடிந்தவரை நம்மை பெற்றவர்களுக்கு நாம் வயதான காலத்தில் நிம்மதியை கொடுப்போம்.